வணக்கம் நண்பா நண்பிகளே. இந்த பதிவில் நம்ம கருத்து சொல்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய கமெண்ட்டில் வந்து நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு சில கனவுகள் சொல்லியிருக்காங்க. அதை பற்றின தெளிவு பார்த்துடலாங்களா? பொம்பளை ஆம்பளை ரெண்டு பேரும் வந்து பீரோவில் இருக்குது, புடவை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் அது இந்த புடவையில் பாதி புடவை நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. புடவை வந்து இது மாதிரி பீரோலேருந்து எடுக்கக்கூடாது, நம்மக்கிட்டேருந்து பிடுங்கின்னு போகிற மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கலாம், நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கலாம், உங்ககிட்டேருந்து அபகரிக்கிற மாதிரிலாம் வர கனவுகள் வரக்கூடாது. புடவைகள் கனவில் வந்தவன் நல்ல கனவு. ஆனால் இது மாதிரி கனவுகளுக்கு வந்தால் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பயப்பட வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது. நீங்கள் செய்கிற விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, அவ்வளோதான். இன்னொருத்தவங்க சொன்ன கனவு வந்து, அக்கா எங்கள் அம்மா டெத் ஆகி 8 வருஷம் ஆகுது. நேற்று கனவுல எங்கள் அம்மா அப்பாவும் ஒரு கோவிலில் வெசல்ஸ்லாம் வாஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னை பார்த்து அம்மா கேட்குறாங்க, நான் சாகவே இல்லை, நீ என்னை ஏன் புதைச்சிட்டேன், நீ சம்பாதிக்கிற காசில் எனக்கு 10% வேணும்னு கேட்குறாங்கக்கா, என்ன அர்த்தம் அது, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பதில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது ஒன்றுமே கிடையாது, இது உங்கள் அம்மா கேட்குற விஷயமே கிடையாது. நீங்கள் ஒருவேளை அம்மா இருக்கிறப்போ அம்மாவுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுக்காம இருந்தீங்களோ, அம்மாவை சரியாக பார்த்துக்காம இருக்கிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு அம்மா மேலே ஞாபகமாக இருந்திருக்கணும், நம்ம அம்மா வந்து சரியாக பார்த்துக்கல, சரியாக கவனிக்கல, நம்ம சம்பாதிக்கிறோம் அதெல்லாம் அம்மாவுக்கு நம்ம கொடுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஞாபகமாக இருந்தால் கூட உங்களுக்கு இந்த மாதிரி கனவுகள் வரும். உங்கள் அம்மா அப்பா உங்கள் மேலே நிச்சயமாக கோவமே இல்லை. கோவமாக இருக்காங்கன்றப்ப சாப்பிடாம இருக்கிறது, பேசாமல் போகிறது, அழறது, இது மாதிரி விஷயங்கள் கனவுல வந்தால் தான் அவங்க கோவமாக இருக்காங்கன்னு அர்த்தம். மற்றபடி இந்த மாதிரி கனவுகள் வந்தால் நல்லது மட்டும்தான். அந்த கோவிலில் இருக்காங்கன்றப்ப அவங்க சாமிக்கு இணையாக இருக்காங்க, அதுவும் கோவிலில் பூஜை பாத்திரங்கள் தேய்க்கிறாங்கன்றப்ப அவங்க தெய்வத்துக்கூடயே இருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு கஷ்டமும் பட வேணாம், உங்களை விட தெய்வம் அவங்களை நல்லா பார்த்துக்கும். நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் வந்து மாதம் மாதம் அமாவாசை வழிபாடு செய்யுங்க. எப்படி உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்காக வழிபாடு செய்கிறீங்களோ அதே மாதிரி அவங்களையும் கொஞ்சம் மனசில் நினச்சிக்கிட்டு செய்யுங்க, அவ்வளோதான் நல்லது, வேறு எதுவுமே கிடையாது. இது தவறாக நினைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, உங்கள் மனசோட தாக்கம் மட்டும்தான் அது. அவங்க உங்களை தப்பாக எடுத்துக்கிறதே கிடையாது. இது ஒரு நல்ல கனவு தான், கெட்ட கனவு கிடையவே கிடையாது. இன்னொருத்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றப்போ, என் பாட்டி இறந்துட்டாங்க, அவர் என்னுடன் கோவிலுக்கு வராங்க. இது ஒரு நல்ல கனவு, இது ஒரு அதிசய கனவாக பார்க்கப்படுது. வயதானவர்கள் இந்த மாதிரிலாம் கனவுல நம்ம கூட கோவிலுக்கு வராங்க அப்படின்றப்போ அது குலதெய்வம் நம்ம கூட இருக்கிறதுக்கான ஒரு அர்த்தம். நான் நிறைய பதிவுகள் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். என் குழந்தை ரெண்டாவது, எனக்கு முதல் முதல் ஆண் குழந்தை. எங்கள் இதுவுலேயே எங்கள் அக்காவுக்கு 2 பெண் குழந்தை, எங்கள் அத்தைக்கு 3 பெண் குழந்தை, எங்கள் சித்தப்பாவுக்கு 2 பெண் குழந்தை, சுற்றி பெண் குழந்தைங்க மட்டும்தான். எனக்கு மட்டும்தான் முதல் முதல் ஒரு ஆண் குழந்தை பிறந்தாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாவோட ஆயா, எங்கள் அப்பாவோட அப்பாவோட அம்மா என் குழந்தை பிறந்துருந்துச்சு. அவங்கள நான் பார்த்துருக்கேன், எப்பயோ எனக்கு பார்த்தா மாதிரி கூட சரி ஞாபகமே இல்லை. வீட்டில் ஃபஸ்ட்டு ஒரு ஆண் வாரிசு வந்திருக்கு அப்படின்றதால அவங்க என் கனவுல வந்தாங்க. எப்படி வந்தாங்கன்றப்போ, ஒரு பெரிய என் குலதெய்வ கோவில் இருக்குது, அங்கே பக்கத்தில் ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்துலேருந்து தூண்டில் பிடிச்சி ஏறி வராங்க. ஏறி வந்து குழந்தைய பார்த்துட்டு குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்ற வார்த்தையை என்கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. எனக்கு அவங்க யாருன்றதுலாம் எனக்கு சரியாக தெரியாது. என் அம்மாட்ட தூங்கி எழுந்தவுடனே இது மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு இருந்தாங்க, இது மாதிரிலாம் இருந்தாங்க. நான் சொன்னேன், அவங்க ஒரு ப்ளவுஸ் கூட போடலம்மா, அவங்க ரொம்ப வயசாக இருந்தாங்க, தோல்லாம் சுருங்கி போயிருந்தது, அவங்க வந்து புடவை வந்து ஒரு மாதிரி காஃபி கலரில் கட்டியிருந்தாங்க, அந்த கரெல்லாம் வந்து அந்த புடவை ஓரெல்லாம் கரெல்லாம் இருந்துச்சு சொன்னோடனே அவங்க சொன்னாங்க, அவங்க ஆயா வந்து பார்த்துருக்காங்க, பேரன்ல பையனோட பேரன்ல, அதனால வந்து பார்த்துருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வயதானவர்கள் கனவுல வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது தான். அது எந்த ஒரு கெட்ட கனவும் எடுத்துக்கொள்ள வேண்டாம், சரிங்களா? அது எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சரி, அடுத்த கனவு என்னன்னு பார்க்கலாங்களா? ஒரு சில பேருக்கு ஒருத்தவங்க என்ன கேட்டாங்க, எனக்கு பெருச்சாலியை அடிக்கிற மாதிரி ஒரு கனவு வருதுன்னு சொல்கிறாங்க. பெருச்சாலியை அடிக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ நீங்கள் ஏதோ உங்ககிட்ட இருக்க கெட்டதை அடித்து துரத்திட்டீங்கன்னு அர்த்தம். இது எந்த ஒரு தவறும் கிடையாது, சரிங்களா? இது நல்ல கனவு மட்டும்தான். அதே மாதிரி இன்னும் ஒரு சில பேர் வந்து தொடர்ந்து 3 நாட்களாக துளசி, வணக்கம் சகோதரி, எனக்கு தொடர்ந்து 3 நாட்களாக துளசி உன்னை பாதுகாக்க வந்திருக்கேன், பயப்படாத, தெரிந்தவிடமிருந்து பணம் வாங்குவதாக 3 கனவுகள் வருவது. ஆக்சுவலாக என்ன வருது அவங்களுக்கு, துளசி கனவுல வருதான், உன்னை பார்த்துக்கிறேன் பத்திரம் அப்படின்ற மாதிரி வருதான், தெரிஞ்சவங்க இருந்து பணம் வாங்குற மாதிரி ஒரு 3 கனவுகள் தொடர்ந்து வருதுன்னு சொல்கிறாங்க. இதுவும் ஒரு பிரச்சனையே கிடையாது. ரெண்டாவது கனவு இருக்கு இல்லையா, நான் உன்னை பார்த்துக்கு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு மாடு சொல்லிச்சான். துளசி கனவுல வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது, மாடு கனவுல வந்தால் அதை விட ரொம்ப நல்லது, பணம் நீங்கள் வாங்குற மாதிரி கனவுல வந்தால் ரொம்ப, இது மூன்றுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல கனவுகள். உங்களுக்கு இதுவரை ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்துன்றப்போ அதெல்லாம் கூட சரியாக போகுது, உங்களுக்கு இனிமேல் எல்லாம் நல்லதாக நடக்க போகுது. ஃபர்ஸ்ட் துளசி செடின்றது ஒரு புனிதமான செடி, ரெண்டாவது மாடுன்றது கோமாதா, பணம் அப்படின்றது லக்ஷ்மி. இவங்க 3 பேர் வந்தாங்க நல்லது மட்டும்தான். ஸோ நீங்கள் இதை பயப்பட வேண்டிய ஒரு அவசியமே கிடையாது. ஒரு நல்ல கனவை தான் பார்க்கப்படுது, சரிங்களா? கனவுகள் நிறைய குழம்பிக்காதீங்க, சரிங்களா? என் அம்மா இறந்து 3 வருடங்கள் ஆச்சு, பல தடவை கனவில் வந்துட்டாங்க. நேற்று கனவுல அம்மா ஒரு பெரிய புடலங்காய் கொடியிலேருந்து பறித்து கொடுத்துட்டு போட்டுமான்னு கேட்டாங்க. நான் போதும்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு நல்ல கனவு தான், சரிங்களா? அம்மா கனவுல வந்தாவே அது நல்ல கனவு தான், அது ஒரு கெட்ட கனவு கிடையவே கிடையாது. சிஸ்டர், என் கனவுல நாய் என் தலை மீது அமர்ந்து சிறுநீர் கழித்து விட்டு சென்று விட்டது. அதை கோபமாக திட்டிட்டு உடனே தண்ணி எடுத்து அது யூரின் போன இடத்துல துடைக்கிறேன். இதுக்கு என்ன அர்த்தம்? நாய் தொடத்துற மாதிரியோ, காக்கா வந்து ஆய் போகிற மாதிரியோ, காக்காலாம் தலைமையில எச்ச போட்டுரும் இல்லையா, இந்த மாதிரி கனவுகள் வந்தால் ஏதோ நம்மளுக்கு ஏதோ பிரச்சனை இருந்துச்சு, அதெல்லாம் அவங்க வந்து தட்டி கழிச்சு தூக்கின்னு போயிட்டாங்கன்னு அர்த்தம், சரிங்களா? நல்லது தான். நான் அம்மா, நான் பகலில் தூங்கிய போது இந்த கனவு 2-3 தடவை வந்தது. என்னோட பெண்ணை காணோம் என்று தேடுகிறேன், அதுக்கு சொல்லுங்க. அவங்களுடைய குழந்தை காணும் கனவுல தேடுறாங்களாம். இது வந்து குழந்தைய காணும் தேடுறது ஒரு கனவு கிடையாது. நீங்கள் எதையோ நினச்சி செய்யலாமா வேணாவா அப்படின்னு கூட நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கலாம். அதற்கான ஒரு கனவாக கூட எடுத்துக்கொள்ளலாங்க. இப்போ நீங்கள் சொல்கிற கனவுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட கெட்ட கனவுகள் சொல்லவே இல்லை, எல்லாரும் நல்ல கனவுகள் தான் சொல்கிறீங்க. அப்போ என்ன அர்த்தம்? உங்க கூட குலதெய்வங்கள் குடியிருக்காங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு வெள்ளை நிற பொருளோ, வயதான பெண்மணியோ, வயதான முனிவரோ, வயதான சித்தரோ, வயதான தாத்தாவோ, புடவை வாங்குற மாதிரியோ, புடவை கொடுக்குற மாதிரியோ, துளசி செடி வரா மாதிரியோ, கடல் வரா மாதிரியோ, மழையில் நனைகிற மாதிரி, இது மாதிரி கனவுகள் வந்துச்சு அப்படின்றப்போ ரொம்ப ரொம்ப நல்ல கனவுகள். நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லவங்க. உங்களுக்கு இதுவரையும் ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட இனிமேல் எல்லாம் சரியாகும்னு அர்த்தம். இது மாதிரி எந்த கனவுகள் வந்தாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு பதிவிடுறேன். ஒருவேளை கெட்ட கனவுகள் உங்களுக்கு வருது அப்படின்றப்ப ஒன்றுமே இல்லை, எதுவுமே பண்ண வேணாம். குலதெய்வ கோயிலுக்கு போய்ட்டு ஒரு சின்ன அர்ச்சனை பண்ணிவிட்டு இந்த கனவை அவங்ககிட்ட கொடுத்துட்டு வந்துடுங்க, அவங்க பார்த்துப்பாங்க. இல்லை பக்கத்தில் எங்கேயாச்சும் ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, முருகப்பெருமான் கோயில் இருக்குது, எந்த கோவிலாக இருந்தாலும் போய் ஒரு வழிபாடு பண்ணிட்டு வந்துருங்க, சரியாக போயிடும். சரிங்களா? ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.